வணக்கம். ஊக்கமும் ஆக்கமும் தரும் ஒளிக்கதிர் செய்திகள். செய்திகளை உடனுக்குடன் வழங்குவது ஒளிக்கதிர் செய்திகள். ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் ஆலயத்தில் புரட்டாசி மாத திருவிழா நடைபெற்றது. மாதவரம் தொகுதி சோழவரம் ஒன்றியம் பாடியநல்லூர் ஊராட்சி செங்குன்றம் அடுத்த சோத்துப்பாக்கம் கிராமம் ஸ்ரீ ஜெயதுர்கா நகரில் பக்தர்களுக்கு அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் ஆலயத்தில் புரட்டாசி மாத நான்காவது வார திருவிழா ஆலய நிர்வாகிகள் சுரேஷ், ரஜினி, பிரபு, லதா பிரபு, சரவணன், பாலாஜி, பாபு ஆகியோர் ஏற்பாட்டில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மூலவர் பஞ்சமுக ஆஞ்சநேயருக்கு சந்தனக்காப்பு மற்றும் நாணயங்களால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தூபதீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்றுவட்டார பக்தர்கள், கிராம பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனைகள் செய்து சுவாமி தரிசனம் செய்தனர். முடிவில் பக்தர்களுக்கு அன்னதானம் மற்றும் பிரசாதம் வழங்கப்பட்டது.
ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணே ஸ்ரீராம் ஜெயராம் ஜெயராம். இந்த ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் சன்னதிங்கிறது சோத்துப்பாக்கம் ரெட் ஹில்ஸில் இருக்குது. இந்த சன்னதிங்கிறது ஒவ்வொரு வருஷமும் புரட்டாசி மாதம் நாலு சனிக்கிழமையும் விசேஷமான அலங்காரங்கள் இந்த நம்ம பெருமாளுக்கு நம்ம பண்ணியிருக்கோம், ஆஞ்சநேயருக்கு நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். இன்னியை பொறுத்த வரைக்கும் புரட்டாசி மாதம் நாலாவது சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால சந்தன காப்பு அலங்காரமும் கார்த்தால வந்து விசேஷ திரவிய திருமஞ்சனமும் அலங்கார திருமஞ்சனமும் அதனை தொடர்ந்து அன்னபாவாடை உற்சவமும் இங்கே வந்து வெகு விமர்சையாக நடைபெற்றது. பக்தர்கள் அனைவரும் வந்திருந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்துட்டு ஆஞ்சநேயரோட பரிபூர்ண அனுகிரகத்தை க பெற்றிருந்தாங்க. இந்த சன்னதியை பொறுத்த வரைக்கும் பஞ்சமுக ஆஞ்சநேயருங்கிறதுல பிரதானம்னு எடுத்தீங்கன்னா ஆஞ்சநேயர் சர்வ கல்யாண தாதாரம் சர்வ ஆபக்த நிவாகரம் அபார கருணாமூர்த்தி மாஞ்சநேயம் நமாமியகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்.
நமக்கு எந்த விதமான சங்கடங்கள் இருந்தாலும் எல்லா விதமான கல்யாண குணத்துக்கும் சொந்தக்காரர். நம்ம எந்த ஒரு காரியம் ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் ஆஞ்சநேயருக்கு ஒரு வெத்தலை மாலை சாத்திட்டு ஆரம்பித்தோன்னா அந்த காரியங்கள் தடங்கல்கள் எல்லாமே நிறைவேறும் அப்படிங்கிறது ஐதீகம். வடமாலையும் வெண்ணக்காப்பும் ஆஞ்சநேயரை பொறுத்த வரைக்கும் விசேஷம். நம்ம ஏழரை சனியினாலையும் நவகிரக தோஷத்தினாலையும் கஷ்டப்படுறவா வந்து வெண்ணக்காப்பும் வடமாலையும் சாத்தினோன்னா அதுலேருந்து விடுபடலாம் அப்படிங்கிறது ஐதீகம் நமக்கு. இங்கே ஒவ்வொரு மாதமும் மூல நட்சத்திரத்தன்னைக்கு விசேஷமாக சுதர்சன ஹோமங்கிறது பண்ணிட்டு இருக்கோம். நம்ம சன்னதியை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் எழுபத்தஞ்சு மாதம் முடிஞ்சிருக்கு. தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கோம் சம்ரோஷணம் ஆனதுலேருந்து. நரசிம்மர், யோக நரசிம்மர், லக்ஷ்மி நரசிம்மர், உக்ர நரசிம்மர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பக்திக்காக மட்டுமே எடுத்த அவதாரம் எடுத்தீங்கன்னா நரசிம்மர் அவதாரம் மட்டும்தான். பக்த பிரகலாதங்கிற பக்தர் ஒருத்தருக்காக எடுத்த அவதாரம். நீங்கள் பக்தியோட நரசிம்மர்கிட்ட என்ன வேண்டினாலும் வேண்டிக்கிறது அத்தனையும் நடக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். சுவாதி பிரதோஷம் நரசிம்மர் ஜெயந்தி. ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும் சாயந்தரம் அஞ்சரைலேருந்து ஆறரைக்குள்ளே சாயரட்சைன்னு சொல்கிற நேரத்தில் நீங்கள் வந்து நரசிம்மருக்கு வேண்டின்னு மஞ்சள் மாலை கட்டி சா சாத்தி நம்ம பெ பெருமாளுக்கு அர்ச்சனை பண்ணோன்னாக்க திருமணமாகும் அப்படிங்கிறது இங்கே வந்து ஐதீகம். கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு எட்நூறு பேருக்கு மேலே இங்கே வந்து கல்யாணம் ஆகிருக்கு. அது மாதிரி மஞ்சள் மாலை சாத்தி. ஹயக்ரீவர் ஞானானந்த மயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயகிரி உபாஸ்மகே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். வித்தைகள் அத்தனைக்கும் அதிபதி ஹயக்ரீவர்கிட்ட இந்த நம்மளோட குழந்தைங்களுக்கு இந்த ஒரு ஸ்லோகத்தை சொல்லி எந்த ஒரு வித்தை நம்ம வந்து கற்றுக் கொடுத்தாலும் அந்த வித்தை வந்து சித்தியாகும் அப்படிங்கிறது ஐதீகம். அதுக்கடுத்து ஆதிவராகர், ஆதிவராகர், லக்ஷ்மி வராகர், பூவராகர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பூமிகாரகன்னு பேர். செல்வத்துக்கு அதிபதி. நமக்கு இடம் இடம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலோ இல்லை கடன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலோ ஆதிவராகத்தை நம்ம வேண்டின்றோம்னாக்க அதிலிருந்து நம்ம விடுபடலாம் அப்படிங்கிறது ஐதீகம் நமக்கு. பச்சிராஜன், கருடாழ்வார் சொரபட்சி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பெரிய திருவடி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நீங்கள் நாகதோஷம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேருக்கு கல்யாணம் ஆகாமல் இருக்கும், ஒரு சில பேருக்கு நீண்ட நாள் நோய்கள் இருக்கும், அதை இனம் புரியாத பயங்கள் மனசுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி இருக்கிறவாலாம் வந்து சுவாதி அன்னைக்கோ வெள்ளிக்கிழமை அன்னைக்கோ கருடாழ்வாருக்கு வந்து பசும்பாலில் திருமஞ்சனம் பண்ணி நம்ம வந்து அர்ச்சனை பண்ணோம்னாக்க அதுலேருந்துலாம் விடுபடலாம் அப்படிங்கிறது ஐதீகம். எல்லாமா சேர்ந்து நம்மக்கிட்ட இங்கே பஞ்சமுக ஆஞ்சநேயராக இருக்கார். அந்த ஆஞ்சநேயருக்கு பலத்தை கொடுக்கறதும் ராமநாமம் மட்டுமே. அதனால தான் ஸ்ரீ ராம ராம ராமை ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம துல்லியம் ராமநாம வரானேன்னு சொல்லி மூணு தடவை சொன்னோன்னா ஆயிரத்தெட்டு திருநாமங்களை சொல்கிறதுக்கான பலனையும் அது கொடுக்கும். இங்கே ராமாங்க ரெண்டு எழுத்தை நம்ம சொல்லி ஆரம்பித்தோன்னா நம்ம என்ன வேண்டும்னாலும் வேண்டிக்கிறது அத்தனையும் ஆஞ்சநேயர் நமக்கு வந்து செய்து கொடுப்பார். நாராயணா.